ஓம் சாந்தி. பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை முரளி BAPDADA மதுபன். இனிமையான குழந்தைகளே, மாயையை வென்றவராவதற்காக தவறான காரியங்கள் செய்வதை விட்டுவிடுங்கள். துக்கத்தை கொடுப்பது மற்றும் துக்கத்தை எடுப்பது இது மிகவும் பெரிய தவறு. இதை குழந்தைகளாகிய நீங்கள் செய்யக்கூடாது. கேள்வி: பாபாவிற்கு குழந்தைகளாகிய நம் மீது எந்த ஒரு விருப்பம் இருக்கிறது? பதில்: என்னுடைய அனைத்து குழந்தைகளும் எனக்கு சமமாக சதா தூய்மையாக வேண்டும் என்ற விருப்பம் பாபாவிற்கு இருக்கிறது. பாபா எப்போதும் வெண்மையாக இருக்கிறார். அவர் குழந்தைகளை கருப்பிலிருந்து வெண்மையாக்க வந்திருக்கிறார். மாயா கருப்பாக மாற்றுகிறது, பாபா வெள்ளையாக மாற்றுகிறார். லட்சுமி நாராயணர் வெண்மையாக இருக்கிறார். கருப்பான தூய்மை இல்லாத மனிதர்கள் அவர்களின் மகிப்பை மகிமையை பாடுகிறார்கள். தன்னை தாழ்ந்தவராக நினைக்கின்றனர். இனிமையான குழந்தைகளை இப்போது வெண்மையாக சதோ பிரதானமாக மாற முயற்சி செய்யுங்கள் என்ற பாபாவுடைய ஸ்ரீமத் இப்பொழுது கிடைத்திருக்கிறது. மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, லட்சுமி நாராயணர் எப்படி வெள்ளையாக இருக்கிறார்களா, கோவில்களில் கருப்பாக உருவாக்கி வைக்கிறார்கள். ரகுநாத் கோவிலில் ராமரை கருப்பாக ஏன் உருவாக்கி இருக்கிறார்கள் யாருக்கும் தெரியவில்லை. எவ்வளவு சிறிய விஷயம் இது. ராமர் திரேதா யுகத்தை சேர்ந்தவர். சிறிதளவு வித்தியாசம் இருக்கிறது. நீங்கள் வெள்ளையிலிருந்து கருப்பாக மீண்டும் கருப்பிலிருந்து வெள்ளையாக மாறுகின்றீர்கள். இது விளையாட்டு. மேலும் தந்தை கூறுகின்றார், சிலர் தானாகவே மாலை மாயை இழுக்கிறது என்பதை புரிந்து கொள்கின்றனர். இந்த சங்கிலி துண்டாவதே இல்லை. அடிக்கடி பெயர் ரூபத்தில் மாட்ட வைக்கிறது. பெயர் ரூபத்தில் மாட்டிக்கொள்ளாதீர்கள், என்னிடம் இணையுங்கள் என பாபா கூறுகின்றார். நீங்கள் நிராகாரமாக இருப்பது போல நானும் நிராகாரமாக இருக்கிறேன். உங்களை எனக்கு சமமாக மாற்றுகிறேன். டீச்சர் தனக்கு சமமாக மாற்றுவார் அல்லவா? ஆகவே உங்களை எனக்கு சிறந்த மருத்துவர் மருத்துவராக மாற்றுகிறார். இவர் எல்லையற்ற தந்தை. அவருடைய பெயர் போற்றக்கூடியதாகும். இவ்வாறு மாறுவதே உங்களது குறிக்கோள் என பாபா புரிய வைக்கிறார். நாடகத்தின்படி நாம் அரைக்கல்பமாக ராவணன் சங்கத்தில் விகாரியாக இருக்கிறோம் என அறிவீர்கள். இப்போது இப்படி மாற வேண்டும். உங்களிடம் பேட்ச் கூட இருக்கிறது. இதை வைத்து புரிய வைப்பது மிகவும் எளிது. இதுதான் திரிமூர்த்தி.
பிரம்மா மூலமாக ஸ்தாபனை. ஆனால் பிரம்மா செய்வதில்லை, அவர் தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாகிறார். இப்படி தூய்மையின்றி இருப்பவர்கள் தான் தூய்மை ஆகிறார்கள் என மனிதர்களுக்கு தெரியவில்லை. மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளையே நீங்கள் சாட்சாத்காரெல்லாம் கிடைக்கலாம், ஆனால் மாறவில்லை அல்லவா? நீங்கள் தான் மாறுகிறீர்கள். பக்தர்கள் சொல்கிறார்கள், எங்களுக்கு சாட்சாத்காரம் கிடைத்து விட்டது, அவரை அடைந்து விட்டோம் என்று. அப்படியெல்லாம் கிடையாது. வீட்டில் இருந்தபடியே அணுகுண்டுகளை வீசி எறிவார்கள் எதிர்காலத்தில். அவ்வளவுதான், அழிந்தது. அது மனிதர்களோ ஆயுதங்கள் அவசியம் இல்லை. குழந்தைகளே ஸ்தாபனை ஆகிக் கொண்டிருக்கிறது என பாபா புரிய வைக்கிறார், எச்சரிக்கை கொடுக்கிறார். யார் எவ்வளவு முயற்சி செய்கிறார்களோ அவ்வளவு உயர்ந்த பதவி அடைவார்கள். நிறைய புரிய வைக்கிறார். இந்த காம விசாரத்தில் ஈடுபடாதீர்கள் என பகவான் கூறுகிறார். காமத்தை வெற்றி அடைவதால் உலகத்தை வென்றவராகலாம். கடைசியில் யாருக்காவது அம்பு நிச்சயம் பாயும். நல்லது. வரதான். பிராமண வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியும் சுகமயமான ஸ்திதியின் அனுபவம் செய்யக்கூடிய சம்பூர்ண தூய்மையான ஆத்மாவுக்கு ஸ்லோகன். சாதனங்களை உபயோகம் செய்து கொண்டிருக்கும் போதிலும் சாதனை, அதாவது தவத்தை அதிகப்படுத்துவதுதான் எல்லையற்ற வைராகிய விருத்தியாகும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. சிவபாபா பிரம்ம பாபாவுடைய உடலை ரதமாக எடுத்து அவருடைய இருபுருவ மத்தியில் அமர்ந்து நமக்கு இந்த ஞானத்தை கொடுக்கின்றார். குழந்தைகளாகிய நமக்கும் சிவபாபா ஆகிய அவருக்கும் இடையிலே தரகராக பிரம்ம பாபா இருக்கின்றார். இதைத்தான் சொல்கிறார். இந்த பிரம்ம பாபா இடை தரகர், தரகர் ரூபத்தில் சத்குரு கிடைத்திருக்கிறார் என்றும் பாடப்பட்டிருக்கிறது. பாபா இந்த உடலை எடுத்திருக்கின்றார் என்றால் இவர் இடையில் தரகராகிவிட்டார் அல்லவா? பிறகு உங்களுடைய யோகம் சிவபாபாவிடம் வைக்க வேண்டும். மற்றபடி நிச்சயதார்த்தம் என்ற பெயரை எடுக்காதீர்கள். சிவபாபா இவர் மூலமாக நம்முடைய ஆத்மாவை தூய்மையாக்குகின்றார். ஓ குழந்தைகளே, தந்தையாகி என்னை நினையுங்கள் என கூறுகிறார். தந்தையாக என்னை நினையுங்கள் என நீங்கள் கூற மாட்டீர்கள். நீங்கள் பாபாவின் ஞானத்தை சொல்வீர்கள் என பாபா கூறுகின்றார். இதையும் பாபா நன்றாக புரிய வைக்கிறார். இன்னும் செல்ல செல்ல பலருக்கு சாட்சாத்காரம் கிடைக்கும் போது இதயம் உள்ளுக்குள் வருந்தும். இப்போது நேரம் குறைவாக இருக்கிறது என பாபா கூறுகிறார். இந்த கண்களால் நீங்கள் விநாசத்தை பார்க்கலாம். ஒத்திகை நடக்கும் போது நீங்கள் இப்படி விநாசம் நடக்கும் என பார்க்கலாம். மேலும் பலருக்கு வைகுண்டத்தினுடைய சாட்சாத்காரம் கூட கிடைக்கிறது. இவை அனைத்தும் வெகு விரைவாக நடந்து கொண்டே இருக்கும். ஞான மார்க்கத்தில் அனைத்தும் உண்மை, பக்தியில் கற்பனை. சாட்சாத்காரம் மட்டும் கிடைத்திருக்கிறதோ பிறகு இந்த கண்களால் பார்ப்பார்கள். அழிவை பார்ப்பது வெறும் சித்தி வீடு கிடையாது. நடைமுறையில் விஷயத்தை கேட்காதீர்கள். ஒருவர் மற்றொருவருக்கு முன் கொலை செய்கிறார்கள். இரண்டு கரங்களினால் தான் கைத்தட்டல் ஏற்படும் அல்லவா? பிரிக்கிறார்கள். இது கூட நாடகத்தில் நிச்சயப்பட்டிருக்கிறது. இந்த ரகசியத்தை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. இருவரை தனியாக பிரிப்பதால் சண்டையிட்டுக் கொண்டேதான் இருக்கின்றனர். அவர்களுக்கு வெடிகுண்டு விற்பனை ஆகிக் கொண்டே இருக்கும். வருமானம் கிடைக்கிறதல்லவா? ஆனால் கடைசியில் இதனால் வேலையில் நடக்காது. வீட்டில் இருந்தே இருந்த படியே அணுகுண்டுகளை வீசி எறிவார்கள். அவ்வளவுதான், அழிந்தது. அதில் மனிதர்களோ ஆயுதங்களோ அவசியமே இல்லை. குழந்தைகளே ஸ்தாபனை ஆகி கொண்டிருக்கிறது என பாபா புரிய வைக்கிறார். யார் எவ்வளவு முயற்சி செய்கிறார்களோ அவ்வளவு உயர்ந்த பதவி அடைவார்கள். நிறைய புரிய வைத்திருக்கிறார். இந்த காம விகாரத்தில் ஈடுபடாதீர்கள் என பகவான் கூறுகிறார். காமத்தை வெற்றி அடைவதால் உலகத்தை வென்றவராகலாம். கடைசியில் யாருக்காவது அம்பு நிச்சயம் பாயும். ஆகவே இடைத்தரகராக இருந்து பிரம்ம பாபா அவருடைய வாய் மூலமாக சிவபாபா கூறுகிறார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய ஸ்பெஷல் பாடமாக அவ்யக்த சமிக்கை மே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் குஷி, குஷி என்றால் மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சி என்ற பொக்கிஷத்தால் நிறைந்த அதிர்ஷ்டசாலி மகிழ்ச்சியானவராகுங்கள் என்ற தலைப்பில் தினமும் ஒரு கருத்தை நமக்கு கொடுப்பார். அதை நினைத்து நினைத்து அனுபவம் செய்து மகிழ்ச்சி அடையுங்கள். இன்றைய கருத்தை பார்ப்போம். மனோசக்திக்கான கண்ணாடி முகம், அதாவது முகத்தோற்றம், இழந்து போன முகத்திற்கும் அடைந்துவிட்ட முகத்திற்கும் வித்தியாசத்தை அறிந்துள்ளீர்கள். அடைந்து விட்டோம். இந்த குஷியின் ஜொலிப்பு முகத்தில் தென்பட வேண்டும். வாடிய முகமாக தென்படக்கூடாது. குஷியான முகமாக தென்பட வேண்டும். அப்போது அநேக ஆத்மாக்களுக்கு சேவை தானாகவே நடைபெற்றுக் கொண்டே இருக்கும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா ஞான சிந்தனை செய்வதற்கான ஒரு தலைப்பில் ஒரு கருத்தை கொடுக்கிறார். கருத்திலிருந்து வெள்ளையாக. அந்த தலைப்பில் நாம் பார்ப்போம். பாருங்கள், பாபா இன்றைய முரளியில் சொல்கிறார், இதற்கு பொற்காலம் என்று பெயர். பாபா ஆத்மாக்களை பார்க்கிறார். ஆத்மாவிற்கு நம்முடைய ஆத்மா கருப்பாகிவிட்டது என்ற எண்ணம் தோன்றுகிறது. ஆத்மாவின் காரணமாக சரீரம் கூட கருப்பாகிவிட்டது. லட்சுமி நாராயணரின் கோயிலுக்கு போகிறார்கள். முன்பு சிறிது கூட ஞானம் இல்லை. இவர்கள் சர்வகுண சம்பன்னர், அனைத்து குணங்களும் நிறைந்தவராக இருக்கிறார்கள், வெண்மையாக இருக்கிறார்கள். நாம் கருப்பு பூதமாக இருக்கிறோம் என்பதை பார்க்கிறார்கள். ஆனால் ஞானம் இல்லை. இப்போது லட்சுமி நாராயணன் கோயிலுக்கு சென்றால் முதலில் நாம் சர்வகுண சம்பன்னர்களாக இருந்தோம், இப்போது கருப்பாகி விட்டோம் என்பதை புரிந்து கொள்வார்கள். நாங்கள் கருப்பாக, விகாரமுடையவராக, பாவிகளாக இருக்கிறோம் என அவர்களுக்கு முன்பு கூறுகிறார்கள். திருமணம் செய்கிறார்கள் என்றால் முதலில் லட்சுமி நாராயணர் கோவிலுக்கு அழைத்து செல்கிறார்கள். முதலில் இருவரும் நிர்விகாரியாக இருக்கிறார்கள், பிறகு விகாரி ஆகிறார்கள். ஆகையால் நிர்விகாரியான தேவதைகளுக்கு முன்பு சென்று தன்னை விகாரி, தூய்மையற்றவர்கள் என கூறுகிறார்கள். திருமணத்துக்கு முன்பு இவ்வாறு கூற மாட்டார்கள். விகாரத்தில் ஈடுபடுவதால் தான் கோவிலுக்கு சென்று அவர்களுடைய மகிமையை பாடுகிறார்கள். தற்காலத்தில் லட்சுமி நாராயணனுடைய கோவில், சிவனுடைய கோவில்களில் கூட திருமணம் நடைபெறுகிறது. பதீதமாவதற்காக கங்கணம் கட்டுகிறார்கள். இப்போது நீங்கள் வெள்ளையாவதற்காக கங்கணம் கட்டுகிறீர்கள். ராக்கி கட்டிக் கொள்கிறோம் அல்லவா? இதற்காக வெண்மையாக மாற்றக்கூடிய சிவபாபாவை நினைக்கிறீர்கள். இந்த ரதத்தில், அதாவது பிரம்ம பாபா புருவ மத்தியில் சிவபாபா இருக்கிறார் என்பதை அறிந்திருக்கிறீர்கள். அவர் சதா தூய்மையாக இருக்கிறார். குழந்தைகள் கூட தூய்மையாக வெள்ளையாக மாற வேண்டும் என்பது அவருடைய ஆசை. என்னை மட்டும் நினைவு செய்து தூய்மையாகுங்கள். ஆத்துமா தந்தையை நினைக்க வேண்டும். தந்தை கூட குழந்தைகளை பார்த்து பார்த்து மகிழ்ச்சி அடைகிறார். குழந்தைகளாக நீங்களும் பாபாவை பார்த்து தூய்மையாக வேண்டும் என புரிந்து கொள்கிறீர்கள். பிறகு நாம் இது போன்ற லட்சுமி நாராயணராக மாறுவோம். இந்த குறிக்கோளை குழந்தைகள் மிகவும் கவனத்தோடு நினைக்க வேண்டும். ஓம் சாந்தி.
யோகி வாழ்வை அடைந்தேன் பாபா, இது நீ தந்த வரதானமே. யோகி வாழ்வை அடைந்தேன் பாபா, இது நீ தந்த வரதானமே. உன்னால் தானே உயர்வாயானேனே, உனக்கென்றே வாழுவே. யோகி வாழ்வை அடைந்தேன் பாபா. தனக்கு என்றே வாழ்பவன் போகி, பிறர்க்கு என்றே வாழ்பவன் தியாகி. தனக்கு என்றே வாழ்பவன் போகி, பிறர்க்கு என்றே வாழ்பவன் தியாகி. தன்னை உயர்த்தி பிறரையும் உயர்த்த வாழ்பவன் ராஜயோகியே. யோகி வாழ்வை அடைந்தேன் பாபா, இது நீ தந்த வரதானமே. யோகி வாழ்வை அடைந்தேன் பாபா. உடலும் மனதும் பொருளும் ஆவியும் தந்தைக்காக அர்ப்பணித்தே. உடலும் மனதும் பொருளும் ஆவியும் தந்தைக்காக அர்ப்பணித்தே. தூய்மையில்லா இந்த உலகில், தூய்மையில்லா இந்த உலகில் தாமரை மலர் போலே நாம் வாழ்வதா தந்தை உதவி இறுதி வரையிலும் கிடைத்திடுமே. யோகி வாழ்வை அடைந்தேன் பாபா, இது நீ தந்த வரதானமே. யோகி வாழ்வை அடைந்தேன் பாபா, இது நீ தந்த வரதானமே. உன்னால் தானே உயர்வாயானேனே, உனக்கென்றே வாழுவே. யோகி வாழ்வை அடைந்தேன் பாபா, இது நீ தந்த வரதானமே. யோகி வாழ்வை அடைந்தேன் பாபா, இது நீ தந்த வரதானமே.